Hi Susi. Walking போயிருக்காங்கடா. தேங்க்யூங்க செகண்ட் லைக்கு. சாப்பிட்டேன் கவி. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்க இருக்கீங்க நீங்க? என்ன படிக்கிறீங்களா? என்ன பண்றீங்க? எல்லாருக்குமே ஹாய்ங்க. வசந்த் எப்படி இருக்கீங்க வசந்த்? சாப்பிட்டீங்களா? ஹாய் மணிகண்டன். போடா தொடப்பக்கட்டை. ஹாய் முத்து, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நதீஷ். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் ரமேஷ். போடா ஹரிஷ் பொறம்போக்கு. உனக்குலாம் என்னடா மரியாதை வேண்டியிருக்கு? மரியாதையா கமெண்ட் போட துப்பு இல்லை வக்கு இல்லை நாய்ங்களுக்கெல்லாம் என்னத்துக்கு மரியாதை ஒரு கேடு. ஃபேக் ஐடி நாய்ங்களா? மரியாதையா பேசுறவங்க தான்டா மரியாதை. மரியாதை இல்லாதவங்களுக்குலாம் மரியாதை கிடையாது. அவன் போடுற கமெண்ட்ல தான் இருக்கு மரியாதை கொடுக்கறதும் கொடுக்க கூடாதது. மரியாதையா பேசினா நான் மரியாதையா பேசுவேன். நீ மரியாதையா கமெண்ட் பண்ணலன்னா நான் மரியாதை இல்லாம தான்டா பேசுவேன் உன்னை. உன்னை கேட்கறப்போ உனக்கு கோவம் வருது இல்ல, அப்ப என்ன கேட்டா எனக்கு வராதா? ஹாய் அருண், சாப்பிட்டாச்சா? மனோஜ் சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? ட்ரை பண்றேன் முனுசாமி பிரதர், ட்ரை பண்றேன். சாப்பிட்டேங்க குமார். நீங்க சாப்பிட்டீங்களா குமார்? என்ன சாப்பிட்டீங்க? நானும் பொறுமையா சொல்லிட்டேன், பேட் கமெண்ட் போடாதீங்க போடாதீங்கன்னுட்டு. நீங்க அதை தான் செய்வீங்கன்னா நான் பதில் சொல்றேன். நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. ஹாய் பாண்டி. தேங்க்ஸ்ங்க brother, Mani brother, thanks brother. Arun, நான் வந்து சென்னை தாங்க. எனக்கு மலையாளம் தெரியாதுங்க, தமிழ் தாங்க தெரியும். தமிழ்ல தானேங்க பேசிட்டு இருக்கேன். புண்ணிய கோட்டி பிரதர். ஹாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. அப்படியா குமார்? இந்த ஜென்மத்திலே பாடா படுத்துறாங்க. இல்லை ஏழு இன்னும் ஆறு ஜென்மம் வேற பேலன்ஸ் இருக்கா? ஹாய் ராகுல். Thank you so much எட்டாவது லைக்குக்கு. நான் சென்னை தாங்க.
இரவு வணக்கம்ங்க மணிகண்டன் பிரதர். இரவு வணக்கம் பிரதர். நம்ம வீட்டில் சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Thank you so much brother. Like போட்ட எல்லாருக்குமே thank you so மச்ங்க. நாலு பொன் குழந்தைங்க எனக்கு. ஆமாம் பிரதர், மணி பிரதர், எஸ் ஆமாம். அப்படியே bus bus hi sister, hi brother. ஏழையின் சிரிப்பில் எங்க பிரதர் சிரிக்க விடுறாங்க? நம்ம அழணும்னு நினைக்கிறாங்க, இல்லை நம்மளை கோவப்படுத்தி பார்க்குறாங்க. சிரிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. ஐடியோட மென்ஷன் பண்ணணுமா? அசோக் நல்லா இருக்கீங்களா? ஹாய் ராம். ஹாய் கண்ணன், சாப்பிட்டீங்களா? கோகுல் ஹாய். என்னோட ஊர்லயா? இப்போ வந்து மணி வந்து என்னாச்சு, எட்டே முக்கா ஆகுதுங்க. உங்க ஊர்ல என்ன டைம் ஆகுதுங்க? மணிகண்டன் ஹாய். பாலா நல்லா இருக்கீங்களா பிரதர்? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். Anushree welcome, thank you so much. Priya எனக்கு புரியல பிரியா, புரியலடா. சாப்பிட்டியா பிரியா? எப்படி இருக்க? கண்டிப்பா சொல்றேன் மணிகண்டன். Thank.